இசை பேரரசிகள் பி.சுசீலா ஜானகி பாடிய பாடல் தொகுப்பின் இரண்டாம் பாகம் இதோ உங்களுக்காக. பந்தபாசம் என்ற படத்தில் சுசீலா ஜானகி இணைந்து பாடிய துயரப் பாடல் இது.
என் கதைதான் உன் கதையும் உன் கதைதான் என் கதையும் பாதையில் தான் சிறு.
இந்த அழகிய போட்டி பாடலை குலமா குணமா என்ற படத்தில் சுசீலா ஜானகி சேர்ந்து பாடியிருக்கிறார்கள்.
ஆத்தோர ராமக்கா மாப்பிள்ளை யாரக்கா ஆத்துக்கு பக்கமா.
அடுத்து வரும் ஒரு அரிய பாடல் தொழிலாளி என்ற படத்தில் இடம்பெற்றது.
பேரழகன் அள்ளி மலராடும் ஆனழகன்.
குழந்தை உள்ளம் என்ற படத்தில் இடம் பிடித்த இந்த தாலாட்டு பாடலை சுசீலா ஜானகி இணைந்து பாடியிருக்கின்றார்கள்.
நிழலும் உண்டு பொன்னி நதி பாட்டும் உண்டு காவலுக்கு அன்னை.
இரண்டு வெளிநாட்டு பெண்கள் பாடும் போட்டி பாடல் இது. பாடல் இடம்பெற்ற படம் அடுத்த வீட்டு பெண்.
பாடி சரி பாடி தென்னிந்தியாவில் நான் பாடி ஆடி பாடி.
ஜானகி சுசீலா இணைந்த இன்னும் ஒரு அழகிய பாடல் மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் என்ற படத்தில் இடம் பிடித்தது.
மங்கள மேடை மாலை செல்வம் பொங்கும் புது மணநாளி.
பக்த பிரகலாதா என்ற படத்தில் தாயும் மகனும் பாடும் பாடல் இது. தாய்க்காக ஜானகியும் மகனுக்காக பி சுசீலாவும் இந்த பாடலை பாடியிருக்கின்றார்கள்.
இருளிலும் ஒளி தரும் இறைவா நீவா இருளிலும்.
இனி வருகிறது யாரும் அதிகம் கேட்டிராத ஒரு அரிய பாடல். பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பெருமைக்குரியவள்.
நீடூழி வாழ்க நீங்காத செல்வங்கள் புகழோடு.
பட்டாக்கத்தி பைரவன் என்ற படத்தில் ஸ்ரீதேவியும் ஜெயசுதாவும் வணிகம் செய்கிறார்கள் சுசீலா ஜானகி குரல்களில்.
ஜில் மாலிஷ் பூட் பாலிஷ் ஜில் மாலிஷ் பூட் பாலிஷ்.
பூக்களை பறிக்காதீர்கள் என்ற படத்தில் சுசீலாவும் ஜானகியும் ஒரு புதுமண இணையரை வாழ்த்தி பாடுகின்றார்கள் இப்படி.
அடியே வனிதா இங்கே வாடி.
அடுத்து வருகிறது ஒரு அதிரடி பாடல். பாடல் இடம் பிடித்த படம் முத்து எங்கள் சொத்து.
என்னன்னு தான் சொல்வேண்டா கண்ணா.
இவை தவிர கண் திறந்தது, மாயமணி, உணர்ச்சிகள், எங்கள் தலைவன், கைப்பிடித்தவள், மாரியம்மன் திருவிழா, திருக்கல்யாணம் ஆகிய படங்களில் இவர்கள் இணைந்து பாடியுள்ளார்கள். இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.